எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன மெசேஜை உங்களுக்கு சொல்லிட்டு போகணுன்னு வந்தேன். எனக்கு பெருசாக பிரசங்கமெல்லாம் பண்ண வராது. ஒரு சின்ன மெசேஜ் மட்டும் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஆதியில தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். எல்லாமே படிச்சிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் உள்ள வந்தோம்னா ஆதாமை படைத்தார். ஆதாமையினுடைய விழாவிலிருந்து எடுத்து ஏவாளை படைத்தார். அப்போ ஆதாம் ஏவாளை பார்த்து சொல்றார், நீ என் மாம்சத்தின் மாம்சமாகவும் சரீரத்தின், இது எல்லாமே படிச்சுட்டோம். இப்போ விஞ்ஞானிகள் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு பெரு வெடிப்புனால தான் இந்த பிரபஞ்சம் உண்டாச்சு, இந்த உலகம் உண்டாச்சு, இந்த galaxy, Milky Way, solar system எல்லாமே இப்படிதான் உண்டாச்சு அப்படின்ற மாதிரி விஞ்ஞானிகள் சொல்ல வராங்க, ட்ரை பண்றாங்க. ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இது கடவுள் இருக்குது, நம்ம ஆண்டவர் இப்படி எல்லாம் பண்ணாரு அப்படின்னு சொல்றதுக்கு நம்மளும் ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். இதோடைய ஒரு போராட்டத்தின் உச்சமாக தான் விஞ்ஞானிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல என்ன பண்றாங்கன்னா, ஒரு பெரிய இட பரப்பளவுல பூமியை போலவே எல்லாத்தையும் செட் பண்றாங்க. மலைகள், குன்றுகள், தண்ணீர், கடல் நீர், கடல் நீரில் இருக்கிற உப்பினுடைய density, carbon dioxide, oxygen எல்லாத்தையுமே போட்டு நிரப்பி ஒரு இடத்த வந்து பூமி மாதிரியே செட்டப் பண்றாங்க. செட்டப் பண்ணிட்டு அவங்க வெயிட் பண்றாங்க. இதுல இருந்து எங்கதான் உயிரினங்கள் உருவாக போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீமே உட்கார்ந்து அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது பல வருடங்கள் தொடருது. ஏதாவது மிஸ் பண்ணிட்டோமா, ஓகே இடி மின்னலை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம், உடனே அதை எலக்ட்ரிசிட்டி வச்சு அதே அளவுல இடி மின்னல்களை உருவாக்குறாங்க. அப்ப கடல் தண்ணி வந்து அந்த டைம்ல ஒரு சின்னதாக ஒரு பிங்க் கலர்ல வந்துட்டு போகுது. அதை நோட் பண்றாங்க. ஒருவேளை இந்த இடத்துல இருந்து உயிரினங்கள் உருவாகி இருக்கலாம், ஸோ இந்த இடத்துல இருந்து உயிரினங்கள் உருவாகி இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பயணத்துக்கு அப்புறம் அவங்க இந்த அறிக்கை எல்லாமே வெளியிடுறாங்க. வெளியிடும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, உயிரினங்கள் இந்தந்த தருணத்துல உருவாகி இருக்கலாம், உயிரினங்கள் உருவாகி இருக்கலாம் தான் சொன்னாங்களே தவிர எந்த உயிரினமே கடைசி வரைக்கும் உருவாகலை. இந்தந்த தருணங்கள்ல உருவாகி இருக்கலாம் அப்படின்ற ஒரு அசப்ஷன் பண்ணலாம். சொல்லி முடிக்கும் பொழுது அதுல இருந்த ஒருத்தர் கடவுள் நம்பிக்கையாளர் அவர் அவரு ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்னன்னா, இப்போ நீங்க இந்த உயிரினங்கள் தோன்றுவதற்கு முன்னமே இதெல்லாம் செட் பண்ணி வச்சீங்க பாத்தீங்களா, மலைகளா இருக்கட்டும், குன்றுகளா இருக்கட்டும், கடல் நீராக இருக்கட்டும், கடல் நீருக்கு டென்சிட்டியா இருக்கட்டும், கார்பன் டை ஆக்சைடா இருக்கட்டும், புவி ஈர்ப்பு விசையா இருக்கட்டும், அந்த ஈர்ப்பு விசை இவ்வளவுதான் இருக்கணும், எல்லாத்தையுமே செட் பண்ணி வச்சீங்க பாத்தீங்களா. அது எல்லாத்தையுமே பூமியில உருவாக்குனது யார்? மனுஷன் பிறக்கிறதுக்கு முன்னாடி, உயிரினங்கள் தோன்றுவதற்கு முன்னாடி நீங்க பண்ணின செட்டப்பை யார் இங்க பண்ணுனது அப்படிங்கிற கேள்விதான் அது. ஸோ அதற்கான பதில் அவங்க கிட்ட இல்லை. இது நாம ஏற்கனவே ஒரு தடவை கேட்டிருப்போம், அது திருப்பவும் சொல்றேன். படைப்பு என்று ஒன்று இருந்தால் படைப்பாளின்னு ஒருத்தர் இருந்தே ஆகணும். கிரைஸ்ட் இருக்கிறார், அதை நான் நம்புறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் நம்புவீங்க நான் விசுவாசிக்கிறேன். அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பெரும் வெடிப்புனாலதான் இந்த பிரபஞ்சம் உண்டாச்சு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அது அவங்களுடைய நம்பிக்கை. நான் என்ன கேட்குறேன், கடவுளை நீ பாத்தியான்னு கேட்குறீங்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம். இந்த பெருவெடிப்பை நீங்கள் பார்த்தீங்களா? அந்த பெருவெடிப்புக்கு அப்புறம் இத்தனை கேலக்ஸி, இத்தனை சோலார் சிஸ்டம், இவ்வளோ உயிரினங்கள் தோன்றுனது எங்கே தோன்றுச்சு உயிரினங்கள்? இத்தனை கேலக்சியில் நம்மளால இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற மூணுக்கு போயிட்டு வர்றதுக்கு இப்போதான் நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். மீதி எல்லாமே ஒரு அசம்ஷனாக சொல்கிறோம். நம்ம சோலார் சிஸ்டத்தை, அதாவது நம்ம கேலக்சியை தாண்டி மில்கி வே தாண்டி நம்மளால போக முடியல. இன்னும் போனதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் என்னுடைய படைப்பாளியா, என்னுடைய நல் வழிகாட்டியா, என்னுடைய மேய்ப்பனா நான் அறிந்து கொண்டதும் தெரிந்து கொண்டதும் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினதும் ஆகிய இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசிக்கிறேன். அதே போல் வேதாகமத்திலையும் ஆதியாகமத்திலையும் கூட என்ன சொல்ல வர்றாருன்னா, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்தது. பூமியை தான் அவர் பண்படுத்தி பதப்படுத்தினதா சொல்றாரே தவிர மற்ற கோள்களை குறித்து அவர் பேசல. பூமியை தான் சரி பண்ணியிருக்கிறார். சரி, ஏன் அவர் பூமியை செலக்ட் பண்ணணும்? எதனால அந்த பூமியை செலக்ட் பண்ணியிருக்கணும்? அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.